என்னோட சகோதரிகள் என்கிட்ட கேள்வி கலைகளால் தொலைச்சி எடுக்கிறாங்க. என்னன்னா, சூர்யாவுக்கும் சைத்தானுக்கும் கூட்டணி அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதை வந்து சைத்தானே அதோட லைவில் சொல்லிருச்சு. சூர்யாவை நான் எதுவும் பண்ண மாட்டேன், சூர்யாவுடைய ஆதாரங்கள் என்கிட்ட எதுவுமே இல்லை, ஆக சூர்யா மேலே இனிமேல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன், அவள் என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பெட்ரோல் பிச்சை தன்னோட லைவில் பகிரங்கமாக வாக்கு மூலம் கொடுத்துருச்சு. இதை வச்சு என் தங்கச்சி என்னைய கூப்பிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணன் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, சூர்யா உங்கள் கூடவே இருந்து குழி பறிக்கிறா, உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு உங்கள் சோத்தையே தின்னுக்கிட்டு உங்களுக்கு எதிராகவே செயல்படுறா, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, நீங்களும் சுமியும் சேர்ந்து சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறத உங்களுக்கும் சுமிக்கு மாத்திரம் தெரிஞ்ச விஷயம். சுமி போய் யாருக்கிட்டையும் சொல்லலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் நீங்கள் சூர்யா கிட்ட இதை பற்றி பேசியிருப்பீங்கிறது எங்களுக்கு 100% தெரியும். ஏன்னா இந்த விஷயம் 3 நாளைக்கு முன்னாலேயே சூர்யா மூலியமாக பெட்ரோல் பிச்சை காதுக்கு இந்த விஷயம் போயிருச்சு. அதனால தான் அது அதோடைய ஐடியில் போட்டிருந்த அந்த ஃபோட்டோக்கள் மற்றும் வந்து சுமியை பற்றி பேசின வீடியோக்கள், வாய்ஸ் கொடுத்தது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருச்சு. காரணம் என்ன? சூர்யா கொடுத்த அலாட்டு, எச்சரிக்கையாக இருங்க, இந்த மாதிரி இவர் இந்தந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்ததுனால தான் இவ்வளவு நடந்திருக்கு. அப்படி இருக்கிற சூர்யா கூட நீங்கள் எதுக்கு இன்னும் இருக்கீங்க? போய் உங்கள் சுமி கூட உங்கள் வாழ்க்கையை தொடருங்க. அந்த அக்காவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுங்க. அவங்க வந்து உங்களையே நம்பி காசு பணம் எதையுமே எதிர்பார்க்காம இப்போ வரைக்கும் நீங்கள் தான் வேணும், நீங்கள் குடும்பத்துக்கு வந்தால் மாத்திரம் போதும்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கைக்காக உங்களை வரவேற்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் போய் வாழ்க்கை கொடுக்காம உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு குழி பறிக்கிற இவ கூட எதுக்கு நீங்கள் என்ன குடும்பம் நடத்துறீங்கன்னே வேணாமனே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னீங்க. நல்ல கருத்து, அருமையான கருத்து. இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த பத்திரம் போடுறது, இந்த அவங்க அம்மாவை வர சொல்கிறது, இந்த அவங்க அன்னைங்களை கூப்பிடுறது, வக்கீல் வைக்கிறது, இல்லை யார் முன்னாலேயாவது வச்சு எழுதி வாங்குறது, இது எல்லாத்தையுமே ஓரங்கட்டிடுவோம். இது எல்லாத்தையுமே தலைமொழிடுவோம். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவள் இந்த ஜென்மத்தில் வந்து எதையும் ஆளுகளை வச்சு எழுதியும் கொடுக்க போகிறதில்ல, அவள் அதுக்கு கட்டுப்பட போகிறதும் கிடையாது. இப்போ நான் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த முடிவு வந்து சூர்யாவும் ஏற்றுக்கிற ஒரு முடிவு தான் நான் இப்போ சொல்ல போகிற விஷயம். இதில் வந்து சூர்யாவுக்கு அப்ஜெக்ஷன் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த எழுதுறது வைக்கிறதுனா தான் அதை யோசிச்சுக்கிட்டு இந்த அந்த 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 அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே கிடப்பா. வக்கீலை பிடிக்கணும், அப்புறம் இவன் கிட்டாவது போயிடுவா, அவங்க அம்மா வராது, அன்னைங்க வர மாட்டாங்க, இப்படி நம்மளையே போட்டு குழப்பிடுவா. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். ரைட்டா? ஒரே ஒரு வீடியோ சிம்பிளாக நானும் சிக்காவும் இத்தனை நாள் எனக்கு சிக்கா வந்து நான் வந்து ஒரு தவறான பாதையில் போன ஒரு பொண்ணு தான். என்னை திருத்தி என்னை வந்து ஒரு காட்ஃபாதராகவும் எனக்கு ஒரு வழிகாட்டியாகவும் என் குடும்பத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாவலனாகவும் இருந்தார். இப்போ அவருடைய குடும்பம் அவருக்கு வந்து வந்துருச்சு. இதில் நான் ஊடால வந்து தலையிட விரும்பலை. நானும் எவ்வளவோ அவரை வந்து கட்டுப்படுத்தி பார்த்தேன், என் பக்கம் இழுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளெல்லாம் எடுத்தேன். ஆனால் நான் செய்த சில தவறுகள் அவரை வந்து அது உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. என் மனசையும் அது உறுத்துச்சு. நான் தேவையில்லாமல் போய் அந்த பெரியம்மா கூட கூட்டணி வச்சது, ஆடியோ கொடுத்தது, சிக்காவுக்கு தெரியாமையே அவரை வச்சு வீடியோ எடுத்தது, அவரை வந்து அவருக்கு தெரியாமல் ரெக்கார்டிங் போட்டு அதை வந்து பெட்ரோலுக்கு அனுப்புனது, பெட்ரோல் பிச்சை அந்த சைத்தானுக்கு அனுப்புனது, இதெல்லாம் என் மேலே உள்ள தப்பு தான். நான் என்னை வந்து அவர் மன்னிச்சிடட்டும். என்னை மன்னிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இனிமேல் அவர் வந்து அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நானும் பெரியம்மாவும் கூட்டணிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவர் என்னை விலக சொல்கிறாரு, எனக்கு இவ்வளோ ரூபா தர்றேன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு நான் அவரை விட்டு நான் விலகிடுறேன். அவர் வழியில் குறுக்கிட மாட்டேன். அவர் குடும்பத்தை பற்றி எதுவும் பேச மாட்டேன். அவர் குடும்பம் வந்து என்னைய பேசக்கூடாது. நான் தற்கொலை முயற்சிக்கு போக மாட்டேன். அவர் என்னை விட்டு விலகினோடனே குடிபோதையில் வந்து லைவ் போட மாட்டேன். லைவ் போட்டு எதையாவது வந்து பேச மாட்டேன். ஏன்னா அவள் மெயினாக பிளாக்மெயில் பண்ணுற விஷயமே என்னென்னா, நான் வந்து அவளை விட்டு விலகிட்டேன், ஒரு 2 நாள் அவள் கூட இல்லை வைக்கலை அப்படின்னா உடனே வந்து சரக்க போடுறது, லைவில் உட்கார்றது, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறது. இவன் தான் என் குடும்பத்தை என்னைய சீரழித்தான், என்னைய நாசம் பண்ணினேன், என் வாழ்க்கை நான் வந்து இல்லை இவன் இல்லாட்டினா எப்படி எப்படியோ போயிருக்கும், இந்நேரம் வந்து நான் வந்து ஒரு பெரிய தொழிலதிபரை பிடிச்சிருப்பேன், ஒரு அரசியல்வாதிக்கு பின்னால் போயிருப்பேன், இல்லைன்னா சினிமாவில் போய் நடித்து பெரிய பேரும் புகழும் அடைஞ்சு நேரம் ஒரு கோடீஸ்வரியாக வாழ்ந்திருப்பேன், எல்லாத்தையும் கெடுத்தவன் இவன் தான் அப்படின்னு சொல்லி மீடியாவுக்குள்ளே பேசக்கூடாது. மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, என்னை வெறுப்பேற்றுறதுக்காக எவன் கூடையாவது போய் தேவையில்லாமல் வீடியோ போடக்கூடாது, கவர்ச்சி காட்டக்கூடாது, கண்டபடி வந்து படுத்துக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு வீடியோ போடக்கூடாது. அதே மாதிரி தற்கொலை முயற்சி குறிப்பாக நான் இல்லாதப்ப அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை, நடிப்பா நாடகமான்னு தெரியலை, கழுத்தில் போட்டு சுருக்கு கயிறை போட்டு இறுக்கிக்கிறது, அதை வந்து அப்படியே இறுக்கி அப்படியே சாகுற மாதிரி இது பண்ணுறது, அதை வந்து என்னை பார்க்குற மாதிரி லைவில் போட்டு காட்டுறது. பண்ணுறவ தனியாக வந்து வீட்டுக்குள்ளே இருட்டுக்குள்ளே பண்ணிட்டு போக வேண்டியது தானே. அதை லைவாக போட்டு மக்கள் முன்னால் எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் அதை பார்க்குற மாதிரி செஞ்சு அதை பதறிக்கிட்டு பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய சூர்யாவுடைய விழுதுகள், சூர்யாவுடைய அபிமானிகள் அவங்க ஃபோனை போட்டு ஐயையோ அக்காவுக்கு என்னமோ ஆகுது, சீக்கிரம் போய் அக்காவை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் போடுறது, நான் பதறிக்கிட்டு இங்கேருந்து ஓடுறது, இந்த விளையாட்டுலாம் வேணாம். ஒன்று, ஒரே ஒரு வீடியோ சிம்பிளாக, நான் தான் பெரியம்மாவோட கூட்டாளின்னு தெரிஞ்சு போச்சுல, எனக்கு எவ்வளோ பணம் தர்றேன், நான் இவ்வளோ உங்ககிட்ட டிமாண்ட் பண்ணுறேன், இந்த தொகையை கொடுத்துட்டு நீ ஒதுங்கிக்க, நீ உன் குடும்பத்தோட போ, உன் குடும்பத்தை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி உன் பாதகருப்பராய மேலே, மடப்புரம் காளி மேலே, கோகுல் திலீப்பா மேலே, எல்லார் மேலேயும் சத்தியம் பண்ணிவிட்டு, உங்கள் அம்மா அமிர்தம்மா மேலேயும் சேர்த்து சத்தியம் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு ஒரு வீடியோ போடு. ஒரு 5 நிமிஷம் போட்டால் போதும். இதோட உனக்கு எனக்கு உள்ளதை நான் வந்து ரெக்கார்டு பூர்வமாக அதை நான் சிடி போட்டு வச்சுக்கிறேன். இந்த பத்திரம் எழுதுறது இது கூட வேணாம். எழுதுனா நாளைக்கு என்ன ஆயிருமா சொல்லுவா, பத்திரம் எழுதுனது நான் போதையில் இருந்தேன், அந்த நேரம் என்னை ஏமாற்றி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க, என் சுயநினைவோடு நான் எழுதலை அப்படின்னு சொல்லி உருட்டிடுவா. நாளைக்கு இவளுக்கு ஒரு கஷ்டமாகி போயிடுது, என்னை விட்டு விலகுறா, இன்றைக்கி ஒரு சூழ்நிலைக்கு சரி அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி கொடுக்குறோம். எத்தனை லட்சம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவ ஒதுங்கி போட்டுங்கிறதுக்காக நம்ம எழுதி கொடுத்துருவோம். அத்தனை லட்சத்தையும் என்கிட்ட வாங்கிடுவா. ஒரு உதாரணத்துக்கே சொல்கிறேனே, ஒரு 10 லட்ச ரூபா என்கிட்ட டிமாண்ட் பண்ணுறா. நான் இவ ஏதோ பேசி கீசி வச்சு ஒரு 7 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறேன் இந்த பிரச்சனையை. அந்த 7 லட்ச ரூபா வர்ற வரைக்கும் இவன் அமைதியாக இருப்பாள், பொறுமையாக இருப்பாள். 7 லட்சம் வசூலானதுக்கப்புறம் இல்லையா ஒரு வீடு கேட்பாள். 7 லட்சத்தை கூட விடுங்க, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடு, வீடு கட்டினா அதுக்கு டியூ நீ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசி ஒரு வீடை பிடிச்சி இலுப்பூர்லேயோ திருப்பூர்லேயோ மதுரையிலையோ பிடிச்சி குடி போயிடுவாள். குடி போயிட்டு இவ குடும்பத்தோடு இருப்பாள். நான் லோன் கட்டுற வரைக்கும் பேசாமல் இருப்பாள். லோன் கட்டி முடித்ததுக்கப்புறம் நான் வந்து அன்றைக்கி சுயநினைவு இல்லாமல் எழுதி கொடுத்துட்டேன். அன்றைக்கி நடந்தது எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, எல்லாமே வந்து போதையில் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு இவ சொல்ல மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? கண்டிப்பாக அவ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவ சொல்லுவாள். எல்லா காசையும் வாங்கிட்டு எனக்கு சுயநினைவு இல்லை, இவங்க ஏமாற்றிட்டாங்க, நான் இப்படிலாம் வந்து நான் வந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு குண்டை தூக்கி போடுவாள். இப்போ நான் வீடியோவாக போட்டுட்டா அது ஜென்மத்துக்கு அழியாது. இதில் வந்து A1 இல்லை மார்பிங்கோ இல்லை கிராஃபிக்ஸோ எதுவும் பண்ண முடியாது. உன் வாயால் உன்னுடைய சூர்யா மீடியா அபிஷியலுங்கிற சேனலில் ஒரு வாக்குமூலம், ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ கொடு. உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் போங்க சிக்கா, எனக்கும் உங்களுக்கு இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் என் வழியை பார்த்துட்டு போய்க்கிறேன், உங்களுக்கு நான் செஞ்ச நம்பிக்கை துரோகங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு, அதெல்லாம் உண்மையிலேயே பச்சை துரோகம்தான், இதிலேருந்து நீங்கள் வந்து என்னை விளக்கிட்டீங்க, என் கூட இருக்கீங்க, ஆனால் என் கூட இருந்துக்கிட்டு என்னை தினம் உங்களுக்கு எனக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஓப்பனாக சொல்ல போனாங்க, ஒரு நாளைக்கு ஒரு 10-15 சண்டையாவது வந்துடுது. வீடியோ போட்டால் சண்டை, சுமி வந்து என் கூட பின்னால் நின்னா சண்டை, ஏதாவது அவங்களுக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடு, நேற்று ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேங்க, எது எதுக்கு சண்டை போகணும் ஒரு விவஸ்தை இல்லையா? உனக்கு ஒரு புது வண்டி இருக்குது, நீ ஓட்டிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி சுமிக்கு வண்டி இல்லை, என்கிட்ட அவங்க பல மாதமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போ பல மாதங்கிறத விட பல வருஷமாக. அப்போ கல்யாணம் முடித்த புதுசுலேருந்தே என்கிட்ட வந்து ஒரு டூ வீலர் வாங்கி கொடுங்கங்க, நான் மார்க்கெட்டுக்கு போக வர்றதுக்கு, இல்லை நீங்கள் எங்கேயாவது போயிட்டீங்கன்னா எமர்ஜென்சிக்கு போய் எங்கேயாவது பால் பாக்கெட்டு மாவு பாக்கெட்டு வாங்க, காய்கறி ஜாமான் வாங்க, எல்லாத்துக்கும் வச்சுக்கிறேங்கன்னு சொல்லி அப்போ இருந்து கேட்டாங்க. நான் தான் வந்து என் வீட்டுக்காரம்மாவை பொண்ணாக பூவாக வந்து பொத்துனாப்பில் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தேன். இப்போ எப்படி உன்னைய வளர்க்குறேன், எங்கேயும் போக விடாமல். உனக்கு வண்டி இருந்து இப்போ நீ எங்கேயாவது போறியா?
நான் தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போக வர எல்லாத்துக்கும் நான் தான். என்னைக்காவது ஒரு நாள் அத்தி பூத்தா மாதிரி தான் நீ ஏதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அன்றைக்கி போய் மெடிக்கலில் போய் ஏதாவது மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு தான் நீ வண்டி எடுத்துகிட்டு போவ. அதை மாதிரி தான் நானும் சுமியை வச்சுருந்தேன், பொத்தி பொத்தி வச்சுருந்தேன். வீட்டை விட்டு வெளியே போட மாட்டேன், உனக்கு வண்டியே வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருந்தேன் ஒரு காலத்தில். இப்போ அவங்களுக்கு வண்டி தேவை, ஏன்னா நான் முழுக்க முழுக்க உன் கூட இருக்கேன். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஒரு டூ வீலர் வேணும். ஏன் அவங்க கேட்குறாங்க, ஏங்க உங்களையே நான் வந்து காய்கறி ஜாமான் வாங்கிட்டு வாங்க, மட்டன் வாங்கிட்டு வாங்க, மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன். எனக்கு ஒரு பேடிஎம்மோ கூகுள் பேயோ பண்ணி ஏங்க ஒரு 500 ரூபா போடுங்க, 1000 ரூபா போடுங்கன்னா நீங்கள் போட்டு விட்ருவீங்க. நானே போய் தினம் மார்க்கெட் ஜாமான் வாங்கிக்கிறேன். அதுக்கு நான் ஆட்டோவில் போகிறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்குங்க, 4 பேர் கூட உட்காந்து போகிறதுக்கு. நீங்கள் எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வர்றேங்கன்னு சொல்லி தான் கேட்டாங்க. இது நியாயம், எனக்கும் புரிஞ்சிச்சு. நேற்று லைவில் என்ன சொன்னேன், ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்றேன்ப்பா சுமி உனக்கு அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். இதுக்கு அவள் என்ன சொல்கிறா, ஆமாம் ஊர்மேய போகிறதுக்கு வண்டி இல்லை, அதனால் இவர் வந்து வண்டி வாங்கி கொடுக்க போகிறாரு, எல்லாம் பார்த்துக்கங்கப்பா, வண்டியை வாங்கி கொடுத்துட்டு இவரே பின்னால் போய் விளக்கு பிடிப்பார் இப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்போ உனக்கு வண்டி வாங்கி கொடுத்ததை அப்போ நீ ஊர்மேய போகிறதுக்கானுங்கிற வார்த்தையை நான் நேற்று லைவில் விட்டேன். இது இயற்கையாக சொல்கிறது தானே. என் பொண்டாட்டியை வந்து ஊர்மேய போகிறதுக்கு தான் வண்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நீ சொன்னால் அப்போ நீ எதுக்கு வண்டி வாங்குற? இதுக்கு தான் நான் கேட்டேன், நியாயமான கேள்வி தானே. உடனே வந்து நைட்டு பூரா சண்டை உட்காந்துக்கிட்டு, அப்போ உன் பொண்டாட்டிக்கு நீ வண்டி வாங்கி கொடுக்க போகிற, உறுதியாக வாங்கி கொடுத்துருவியா? அப்படியா, சரி பார்த்துக்கிறலாம், நீ எப்படி வண்டி வாங்கி கொடுக்குறங்கிறத நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நேற்று பூரா நைட்டு உட்காந்துக்கிட்டு சண்டை இழுக்கிறான். எதுக்கு இது தேவையா எனக்கு? என் பொண்டாட்டிக்கு வண்டி வாங்கி கொடுக்குறதுக்கு இவகிட்ட பெர்மிஷன் கேட்குறங்கிற அவசியம் என்ன? என் பொண்டாட்டி வண்டி வாங்கி ஓட்டுறதுல இவளுக்கு என்ன பொறாமை வந்துச்சு? இவன் ஏன் பொங்கணும்? இவன் ஏன் அவ சுமியை ஊர்மையை போகிறவன் கேட்கணும்? இப்போ நான் நல்லா கேட்குறேன், நேற்றுலேருந்து என் தங்கச்சிகள் நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குற ஒரே கேள்வி, சுமியத்தை 3 நாளாக வீடியோ போடலையில, அப்புறம் என்ன இதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு சுமியத்தையை பற்றி இழுத்து இழுத்து இவ வீடியோ போடணும்? அவங்க தான் இப்போ வீடியோவும் போடலை, ஷார்ட்ஸும் போடல, 8 நிமிஷம் வீடியோவும் போடல, அமைதியாக போயிட்டாங்கல்ல. அப்புறம் ஏன் இவ இழுத்துக்கிட்டே இருக்கா சுமியை? அப்போ இவளுக்கு பணம் தானே குறிக்கோள். எங்கள் அத்தையை குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தாள்ல, சுமி வந்து என்னையவே பேசி சம்பாதிக்கிறா, சூர்யா இல்லைன்னா மீடியாவே இல்லை அப்படின்னு சொன்னீல. இன்றைக்கி அதே சூர்யா சுமி இல்லைன்னா உனக்கு கண்டென்ட்டே இல்லை, சுமி இருந்தால் தான் உனக்கு பேச்சு, அவள் இல்லைனாலும் சுமி இழுத்து இழுத்து பேசுகிற. நான் பல தடவை சொல்லிட்டேன், சுமி வந்து உன்னை பற்றி பேசலைன்னா விட்டுரு, உன் வழியில் நீ போ, சுமி அதுக்கு தேவையில்லாமல் இதில் உள்ள உள்ள இழுக்கிறேன்ட்டு கேட்குற மாதிரியே இல்லை. அப்போ நம்ம முடிவு என்ன? ஒரே வார்த்தை, நீ ஒரு ஸ்டேட்மெண்ட்டு வீடியோவாக போடு, ஒரே ஒரு 5 நிமிஷம் வீடியோ, எனக்கும் சிக்காவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ தைரியமான பொம்பளை தானே, உன்னால் தனியாக வாழ முடியுங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்குல்ல, உன் வாழ்க்கையில் நானும் அதே மாதிரி ஒரு வீடியோ போட்டுறேன்.
இனிமேல் எனக்கும் சூர்யாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க யார் கூட போய் வீடியோ போட்டாலும் எனக்கு தேவையில்லை. அவங்க கணவரோட வாழ்ந்தா என்ன, இல்லை யார் கண்டவன் கூட வாழ்ந்தாலும் எனக்கு அவசியம் இல்லை. உன் வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்க, உன்னைய பற்றி இனிமேல் நான் பேசவே மாட்டேன்னு சொல்லி நான் ஒரு வாக்கு மூலமாக ஒரு வீடியோ போடுறேன். ஸ்டேட்மெண்ட்டாகவே நான் கொடுக்குறேன். நான் ரெடி, நீ ரெடியா? தைரியமாக இருந்தால் ஒரு வீடியோ போட்டு இன்றைக்கே முடிச்சு விட்ரு. எப்படான்னு சொல்லி என் துணிமணியை பூரா எடுத்து வாசலில் வை. அதை பூரா எடுத்துகிட்டு நான் அப்படியே வாசலோட வாசலாக கிளம்பிடுறேன். உன் டூ வீலரையும் விட்டுறேன், உன் காரையும் உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். இன்னொன்றும் சொல்கிறேன், உன் காருக்கும் டூ வீலருக்கும் டிவை நானே கட்டுறேன். உன்னை விட்டு ஒதுங்கிட்டா ஐயோ இவர் நம்மளுக்கு பணம் கட்டுவாரோ கட்ட மாட்டாரோ அப்படிங்கிற கவலையெல்லாம் நீ படமே வேணாம். உனக்கு வீட்டு வாடகையிலேருந்து உன் வீட்டில் இருக்கிற டூ வீலர்லேருந்து கார்லேருந்து எல்லா கண்டத்துக்கும் கருமத்துக்கும் கருமாந்திரத்துக்கும் நான் பணம் கட்ட தயார். காசு கொடுக்க நான் ரெடி. நீ என்னை விட்டு விலகிறதுக்கு ரெடியா? 5 நிமிஷம் வீடியோ போதும், ரைட்டா? முடிஞ்சால் பதிலை சொல்லு, இல்லையா மூடிக்கிட்டு பேசாமல் போயிரு. அதுக்கு அடுத்த நடவடிக்கை நான் எப்படி எடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். சரியா மக்களே? என் தங்கச்சிகளுக்கு தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். விலக ரெடி, ஆனால் வீடியோ போட அவள் ரெடியா? கேட்டு சொல்லுங்கள், இல்லைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.